வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஐ டென் பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து டெலிவரி ஆகுது. பா ஒரு பாய் தான் வந்து எடுத்தாரு. அவர் வந்து வீடியோல நிக்க மாட்டேன், நான் பேச காமிக்க மாட்டேன்னு சொல்றாரு. அதனால நம்ம டிரைவரை போட்டு டெலிவரி கொடுக்குறோம். அவர் வந்து எடுக்கிறாரு. இப்ப இந்த ஐ டென் எங்க போகுதுன்னா டிஎன் பத்து A J zero five one zero இந்த நம்பரோட இருக்க ஐ டென்னு திண்டுக்கல் போதுங்க. திண்டுக்கலுக்கு நம்ம டிரைவர் தான் டெலிவரி கொடுத்துட்டு வர போறாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா தருவோம், எல்லாம் தர மாட்டோம். இப்போ இங்க இருந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் டெலிவரி ஆகுது. பாய் வந்தாரு, அவர் வீடியோல நிக்க மாட்டேன்னாரு, அதனால நிக்க வைக்கல. இப்போ அவர் வண்டி எடுத்துன்னு போவாரு, அப்ப காட்டுறேன். கொடுக்குற பொருள் நம்ம சுத்தமா கொடுப்போம். ஐ டென்னு கொடுத்துட்டு சொல்ற ஆயிடுச்சு. இந்த ஐ டெனை நம்பி வந்துடாதீங்க, ஐ டெனை நம்பி வந்துடாதீங்க. நம்மள்ட்ட ஒண்ணு விஸ்டா ஒன்று வந்திருக்கு, டாப் மாடலு வந்திருக்க வண்டியில இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருப்பேன். விஸ்டா டாப் மாடல் ஒன்று வந்திருக்கு. நேத்து மழை, நேத்து சரியான மழைங்க, அதனால நிறைய பேர் வரல. இல்லைன்னா நேத்தே வித்துட்டு இருப்பேன். நேத்து எல்லாரும் கால் பண்ணி மழை ஓவரா இருக்கு வரேன் சார்னாங்க. விஸ்டா இருக்கு, அடுத்தது ஜைலோ இருக்கு, டவரா இருக்கு, நம்மள்ட்ட டவரா இருக்கு, ஈகோ இருக்குங்க. அடுத்தது இன்னொன்னு சொன்னாங்களே, ஜென் எக்ஸிலோ கம்பெனி சர்வீஸோட ஷோரூம் கண்டிஷன்ல சிங்கிள் ஓனர்ல ஜென் எக்ஸிலோ அப்டேட் வந்துச்சு. இன்னைக்கு வீடியோ பிடிக்கிறேன். சாண்ட்ரோ ஒன்று இருக்கு, சிங்கிள் ஓனர், எல்லாமே டாப் மாடல். இருக்கிற வண்டி எல்லாமே டாப் மாடல் வண்டிங்க. டாப் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க இருக்கு எல்லாமே. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அந்த ஐ டென் இப்ப டெலிவரி குத்துருவேன். தெளிவான வண்டி வந்தாரு, என்ன நம்பி வந்தாரு, வண்டி எடுத்துட்டாரு. நம்ம டிரைவர் தான் டெலிவரி எடுத்துன்னு போறாரு. அதை எடுத்துன்னு போவாரு, அதுவும் காட்டுறேன் பாத்துங்க. தரமா கொடுப்பாங்க. இந்த டெலிவரி குத்து அனுப்புறேன். நிறைய பேர் நான் சொல்றது நம்புறீங்களா நம்பலையா எனக்கு தெரியும். நான் பில்லு கூட காட்டுறேன். வண்டி கொடுத்துட்டேன், வண்டி சேல் ஆயிடுச்சு. ஐ டென்னு கொடுத்துட்டேங்க. ஷாப் வீடியோ போட்டு ஒன்பது வண்டிங்க, ஏழு வண்டி கொடுத்துருந்தேன். அப்புறமா இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது ஒன்பதாவது வந்து டெலிவரி ஆகுது. தர பொருளை தரமா கொடுப்போம். இந்த இடமே காலி ஆயிடுச்சு பாருங்க. கொடுத்துனே வரேன். இப்ப பாருங்க, நம்மள்ட்ட ஜைலோ சூப்பரா இருக்கு. இந்த ஜைலோவும் சரியா இருக்கு. இந்த விஸ்டா குவாட்ரா ஜெட்டுங்க, ஸ்விஃப்ட் இன்ஜின் தான் வரும். இதுக்கும் டீசல் வண்டி டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு டாப் மாடல் வந்திருக்கு. அதிகமா பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட டவேரா இருக்கு, ஈகோ இருக்கு சிங்கிள் ஓனர்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா ஜென் எக்ஸ்ல இருக்குங்க. மொத்தம் ஒன்பது வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு வரைக்கும் ஒன்பதாவது வண்டி டெலிவரி. தர பொருளை சுத்தமா விடுறாங்க. நல்லா வியாபாரம் ஆகுது. திருப்பணம் வீடியோ பிடிப்பேன் இன்னைக்கு பாருங்க. கொடுக்குற பொருளை நம்ம சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். பா நல்லபடியா விட்டு டெலிவரி கொடுத்துட்டு வர சரியா?
ஆ, பத்திரமா போய் விட்டு வரேன்ப்பா.
திண்டுக்கல்ல விட்டு நைட்டு பஸ் கிடைச்சா எழுந்துரு, இல்ல நான் மறுநாள் காலைல கூட பஸ் ஏறிவா சரியா?
ஆ சரிப்பா, பத்திரமா விட்டு ஃபோன் பண்ணுறேன்.
பொறுமையா போ. ஆ சரிப்பா, கஸ்டமரை உஷாரா கூட்டின்னு போ.
பத்திரமா விட்டு ஃபோன் பண்ணுறேன்ப்பா.
சரிப்பா, சரி, நல்லபடியா போயிட்டோம்.
ஆ சரிப்பா. வரேன்ப்பா.
சரி பாய், நல்லபடியா போயிட்டாங்க பாய்.
ஆ சரிங்க.
சரிப்பா, சரி. ஆ சரிப்பா, கிளம்பா
ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வண்டி எடு. வாலேக் சலாம். எடுத்துட்டாங்க, டெலிவரி ஆயிடுச்சு. தர பொருளை தரமா கொடுப்போம். எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க. சுத்தமா இருந்தாதான் நம்ம கொடுப்போம்.
அடுத்தது பாருங்க, ஃபுல் ஆப்ஷன்ல நம்மள்ட்ட இண்டிகோ இருக்குங்க. கொடுத்ததுங்க திண்டுக்கல் போதுங்க என் வண்டி. ஏன் சப்ஸ்கிரைபர் வந்தாரு, அவர் வீடியோல மட்டும் நிக்க மாட்டேன்ட்டாரு. ஏன்னா ஒருத்தர் வீடியோல பேஸ் காட்ட மாட்டாங்க, அவர் பேஸ் காட்டல. ஆனா திண்டுக்கலுக்கு நான் டெலிவரி குத்து அனுப்புறேன். நல்லா இருந்தா நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் என் வண்டி போகும். நல்லா இருந்தா என் ஆளை நான் குத்து அனுப்ப முடியும். சுத்தமா கொடுக்குற வண்டிங்க நாங்கண்ணே, சுத்தமா கொடுக்குறோம். வியாபாரம் ஆயினே இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் எல்லாமே. அந்த என்ஜாய் கூட பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க என்ஜாய். சுத்தமா நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆறுநூறு கிலோமீட்டர் போய் ஆறுநூறு கிலோமீட்டர் ஓட்டேங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டீசலுக்கு ஏசி போட்டுன்னு மொத்தம் பன்னெண்டு பேர் போனது. சுத்தமா பக்காவா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டிகா ஒன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பாஞ்சு இண்டிகா ஒன்று இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இன்னைக்கு வீடியோ எல்லாமே போடுறேன், எல்லாம் அப்டேட் பண்றேன், பாருங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க.